ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் KSK. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா மத்திய பிரதேசத்தில் இன்டோர் சராஃபா மார்க்கெட். இது எதுக்குங்க ஃபேமஸ்ஸு? இது வந்து ஸ்வீட்டு, சாட்டு, டெசர்ட்டு போன்றவைகள் இங்கே கிடைக்கும். தினமும் இரவு 8 மணிக்கு ஆரம்பித்து விடிய காலையில் 4 மணி வரைக்கும் இங்கே வித வித விதமான ஸ்வீட் கிடைக்கும். இங்கே ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்குது. இதுதான் சரஃபா மார்க்கெட்டின் நுழைவாயில். இப்போ மணி இரவு 10 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இந்த தெரு வந்து, இந்த சரஃபா மார்க்கெட் தெரு வந்து 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா கடை. மக்கள் வந்து இரவு பூரா வந்து இங்கே வந்து தங்களுக்கு பிடித்த உணவை சாப்பிட வராங்க. இது ஒரு சாட் ஐட்டம். இங்கே இளநீல புதுசாக ஏதோ கலந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது சாப்பிட்டேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இது வந்து ப்ரெட்டில் புதுவிதமான ஏதோ ஸ்வீட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஃப்ரூட் ஸ்டாலு போட்டு வச்சுருக்காங்க. இது நாவல் பழ ஜூஸுங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஒன்று சாப்பிட்டேன் நான். இந்த அம்மா வந்து பாவ் பாஜி அந்த மாதிரி சாட் ஐட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஒரு புதுமையான ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறவர் வந்து டர்க்கிஷ் ஐஸ்கிரீம் பண்ணுறாரு. இது கோன் வச்சுருக்காரு பாருங்கள், அதில் போட்டு கொடுப்பாரு. இது ஒரு சாட்டு கடை. இது வந்து குல்லட் பீஸான்னு சொல்கிறாங்க. இது வந்து சட்டியில் கொடுக்குறாங்க. குல்லட்னா சட்டி, சட்டியில் வந்து பீஸா கொடுக்குறாங்க. இது வந்து கேக் கடைங்க. இந்த கேக் கடை வந்து ரொம்ப அளவாக கொடுக்குறாங்க. ஏன்னா கேக்கு ஜாஸ்தி சாப்பிட்டாக்கா நம்ம வயிற்று அடிச்சிடும், மற்ற ஐட்டம்லாம் சாப்பிட முடியாது. அதனால் ரொம்ப கரெக்டான அளவு கொடுக்குறாங்க. இங்கே நான் வந்து சாக்லேட் கேக் வாங்கி சாப்பிட்டேன். அது வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது வேறு லெவலில் இருந்தது. இப்போ மணி 12 ஆகுது. இது ஒரு சாட் கடை.
இது வந்து வடா பாவுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு சாட் ஐட்டம். மாதுளை ஜூஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, மக்கள் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க வந்து. இப்போது மணி 12:30 நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த சரஃபா மார்க்கெட்டில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் வீடியோவை நிறைவு செய்கிறேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? இவர் தான் சரஃபா மார்க்கெட்டின் தங்க மகன். ஃபலூடா விட்டு இவ்வளோ தங்க நகைகளை போட்டிருக்காரு. அப்படின்னா இவருக்கு எப்படி வியாபாரம் இருக்குன்னு பாருங்கள். மக்களே, நீங்கள் மத்திய பிரதேச இண்டோருக்கு வந்தீங்கன்னா சரஃபா மார்க்கெட் விஜயம் செய்யுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KSK. நன்றி.